யுத்தங்கள் நடப்பது வெற்றிக்காக, வெற்றிகள் நடப்பது சரித்திரத்துக்காக. சின்ன வயசுலேயே பிராண்ட் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டான்.
பிரவீன், பிரவீன், பிரவீன். நேத்து நான் எந்த கடை போயிருந்தா எங்க மாமா ஒரு பிரேக் வச்சுச்சு.
பாதம் சிறுசாக இருந்தாலும் அவன் எடுத்துக்கின பாதை பெருசு. மாடு மேய்ச்சதுக்கு அடித்தாங்க, நடந்து போனதுக்கு அடித்தாங்க, பில்லு பிடுங்கினதுக்கு அடித்தாங்க. ஆனால் ஒரு நாள் திருப்பி அடித்தான். இவன் அவன் மேலே பாசம் வச்சதோட அவன் இவன் மேலே பாசம் வச்சுட்டு தான் அதிகம். காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமாக இருக்கும். ஒரு சம்பவம் சொல்கிறேன் கேளு. ஜனங்க யாரும் அவனை பார்க்கலனா கூட அவன் பேர் எல்லாருக்கும் தெரியும். ஜனங்க விசிலடிச்சு கொண்டாடுற ராஜாவாக மாறினான். மக்களே ஒத்துக்கிட்ட பிறகு நீ நானும் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.